உங்கள் சுதாகரோட இந்த புதிய முயற்சிக்கு உங்களோட ஆதரவு தேவை. அதனால் வீடியோவை மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள்.
இதுதான் வந்து சிங்கப்பூருடைய பிரசிடென்ட்டோடைய ரெசிடென்ஸ். இப்போ லெஃப்டில் வருது இல்லையா, இது வந்து சிங்கப்பூர் பிரசிடென்ட்டோடைய ரெசிடென்ஸு.
இஸ்தானா.
இதுதான் சிங்கப்பூர் பிரசிடென்ட் ரெசிடென்ஸு. பக்கத்துலேயே வந்து சிங்கப்பூருடைய பார்லிமெண்ட், அதாவது பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆஃபீஸ் இருக்குது. இது வந்து பிளாசா சிங்கப்பூர். என்ன ஒன்று சார்?
இது ஷாப்பிங் மால். இது உள்ளதான் எல்லாமே இருக்குது.
இது ஷாப்பிங் மால்.
இஸ்தானா உள்ள எல்லாமே.
பாருங்க, பிரசிடென்ட்டோடைய ரெசிடென்ஸ் பக்கத்துலேயே ஒரு பெரிய ஷாப்பிங் மாலுங்க. எப்படி இருக்கு பாருங்க சிங்கப்பூர். இங்கே பாருங்க இந்த ரோடை என்ன அழகாக இருக்குன்னு. இங்கே பாருங்க, பக்கத்தில் ஒரு ஷாப்பிங் மாலு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த ரோடு ரெண்டு சைடு மரங்கள் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்க. இது சிட்டிக்குள்ளே சிட்டிக்குள்ளே ஹார்ட் ஆஃப் the city. நம்ம இப்போ ஆர்ச்சிட் ரோட் போ நெருங்கிட்டோம். ஸோ சிட்டிக்குள்ளே பிஸ்னஸ் ஏரியாஸ் ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். பிஸ்னஸ் பிஸ்னஸ் பில்டிங்ஸ்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன்லாம் என்ன அழகாக வச்சு பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது டோலு டோல் ஏரியா.
வணக்கம் மக்களே, நான் நல்லா இருக்கேன், நீங்களாம் சூப்பராக இருப்பீங்கன்னு தெரியும். நாம் இப்போ எங்கே இருக்கோன்னா சிங்கப்பூரில் உள்ள ஃபோர்ட் கேனிங் அப்படிங்கிற ஒரு பார்க்குக்கு தான் வந்திருக்கிறோம். இது வந்து பிரிட்டிஷர்ஸ் இங்கே ஆண்டுட்டு இருந்தப்போ வேர்ல்டு வார் டூவில் ஜாப்பனீஸ் ட்ரூப்ஸ் சண்டை போட்டு பிரிட்டிஷ் ட்ரூப்ஸை சரண்டர் பண்ண வந் வச்ச இடம் தான் இந்த இடம். இங்கே வந்து அப்போ நிறைய பங்கர்லாம் வச்சுருந்துருக்காங்க. வேக்ஸ் மியூசியம் இருக்குது, ஒரு அண்டர் கிரவுண்டு பங்கர் ஒன்று இருக்குது இங்கே. ஸோ இப்போ நம்ம அதை எல்லாத்தையும் பார்க்க போகிறோம், எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். வாங்க உள்ளே போய் அது ஃபுல்லாக நாம் பார்ப்போம், எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். வாங்க உள்ளே போவோம். நம்ம கூட நம்ம நண்பர் வினோத் அண்ட் ரயான் வந்திருக்காங்க. நம்ம அடுத்த நண்பர், குட்டி நண்பர். வாங்க போகலாம். கம் வாங்க மேலே போவோம். போகிற பாதை இதுதான் மக்களே. இந்த ட்ரீ டனலுக்கு போகிற ரூட்டு தான் இது. இதுவும் வந்து சிட்டிக்குள்ளேயே தான் இருக்குது இந்த பார்க்கு. பார்க்குள்ளே ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஈவெண்ட் இது, ஹிஸ்டாரிக்கல் பிளேஸ் இது. வரலாறு, இதுக்கு பின்னாடி நிறைய வரலாறு இருக்குது. எல்லாத்தையும் தான் போய் பார்க்க போகிறோம். வாங்க உள்ளே போய் அதை நாம் இங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம். நடுவில் வந்து ஒரு மானுமெண்ட் வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த ஸ்பாட் வந்து செட் வேர்ல்டு வார் டூவில் பிரிட்டிஷ் பீப்புள் இங்கே ரூல் பண்ணிகிட்டு இருந்தப்ப ஜாப்பனீஸ் வந்து சண்டை போட்டு இந்த சிங்கப்பூரை ஆக்குபை பண்ணாங்க. ஸோ அதை நினைவாக இந்த இடம் அமைச்சிருக்காங்க. அப்போ இதான் நடுவில் ஒரு மானுமெண்ட் இருக்குது. வாங்க அப்படியே பார்ப்போம், பார்த்துட்டு அப்படியே போவோம். மக்களே, நாம் அந்த ஃபோர்ட் கேனிங் ட்ரீ டனலுக்கு போய் வந்துட்டோம். ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டோம். இது ஒரு ஒன் டுவெண்ட்டி மீட்டர்ஸ் தான் சொல்கிறாங்க. வாங்க போவோம். மக்களே, இந்த ட்ரீ கேனிங் வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. டாப்லேருந்து அப்படியே கீழே அண்டர் கிரவுண்ட் வரைக்கும் போகுது. இது புதுசாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மக்களே, இங்கே கீழே போகிறோம். இங்கே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க போவோம். அப்படியே கீழே இறங்குது. கீழேருந்து மேலே கீழே அண்டர் கிரவுண்டில் இது கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்பாட்டு செம்மையாக இருக்குங்க. கீழேருந்து மேலே கீழேருந்து மேலே ட்ரீ பார்க்குறோம். ட்ரீ தெரியுது பாருங்கள் கீழேருந்து. ஒரு பெரிய ஹோலு, இந்த ஹோல்குள்ளேருந்து பார்க்குற மாதிரி இருக்குது பாருங்க. அண்டர் கிரவுண்ட்லேருந்து அப்படியே வெளியே போகிற பாதை. இந்த இடம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, அப்படியே பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குன்னு. மக்களே, நம்ம அந்த பாட்டுட்டு அடுத்தது இங்கே ஒரு வேக்ஸ் மியூசியம் இருக்குது. வாங்க அதை போய் பார்ப்போம். அது எப்படி ரொம்ப நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க, அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். மக்களே வாங்க, இங்கே ஒரு வேக்ஸ் மியூசியம் இருக்குது, நம்ம போய் அதை போய் பார்ப்போம். Is it locked?
Four P M last entry முடிஞ்சிருச்சு.
மக்களே, இந்த மலையை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மலை வந்து மலாய் மலாய் மொழியில் வந்து புக்கிட் லகான்னு அழைச்சிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில். அதாவது புக்கிட் லகானுக்கு அர்த்தம் என்னன்னா தடை செய்யப்பட்ட மலைன்னு அர்த்தம். இது வந்து மலாய் மன்னர்கள் ஆண்டுட்டு இருந்தப்போ இந்த மாதிரி இதை இது பண்ணாங்க. பதினாலாம் நூற்றாண்டில் மலாய் மன்னர்களின் அரண்மனையாக இருந்துச்சு இந்த மலை. வாங்க உள்ளே போய் ஃபோர்ட் கனாங் சென்டரை பார்ப்போம். இதுதான் அதோட என்ட்ரி. வாங்க உள்ளே போவோம். இங்கே பாருங்கள் லான் எவ்வளோ அழகாக இருக்குது. அந்த தூரத்தில் தெரியுதுல ரைட் சைடு, அதான் ஃபோர்ட் கனாங் சென்டர். இது வந்து எப்போனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தாறாவது வருஷம் பிரிட்டிஷ் இராணுவத்தால் கட்டப்பட்டது. இது வந்து பிரிட்டிஷ் இராணுவத்தோடைய இராணுவ இராணுவத்தை அணிவகுப்புக்காக இந்த இடத்த பராமரித்து வந்தாங்க. ஸோ இது வந்து முழுக்க முழுக்க இராணுவ இராணுவத்தின் தலைமையகமாக அமைஞ்சிருந்தது. இந்த இது வந்து முதல்ல வந்து கவர்மெண்ட் ஹில் அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த மலைக்கு சார் ஸ்டான்ஃபார் ஸ்டான்ஃபோர்ட் ராஃபிள்ஸுங்கிறவர் இந்த மலைக்கு பேர் வச்சார் கவர்மெண்ட் ஹில் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸு, ஆர்மி எல்லாமே ஆர்மி தானே இப்போ ஆண்டுட்டு இருந்தாங்க. அதனால் ஃபுல்லாகவே கவர்மெண்ட் இது கண்ட்ரோலில் இருந்ததுனால கவர்மெண்ட் ஹில்னு வச்சுருந்தாங்க.
பிற்காலத்தில் இந்தியாவை முதல் முதல்ல ஆண்ட வைஸ்ராய் விஸ்கான் சார்லஸ் ஜான் கெனங்கிற ஒரு பேரில் இந் அவர் அவருக்கு மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக இதை ஜான் கெனங் ஃபோர்ட் அப்படின்னு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு இதை டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மரத்தை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. பழங்காலத்து மரம். இதுவும் ஏற்கனவே ஒரு நூறு வருஷத்துக்கு பழமையான மரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே வாங்க மேலே போவோம். இதுதான் இந்த ஃபோர்ட் கேனிங் சென்டர். பார்க்குறதுக்கு எவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு பில்டிங்காக இருக்குது பாருங்கள். பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டால் இது அவங்க பிரிட்டிஷ் ட்ரூப்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கான ஹெட் குவார்ட்டர்ஸாக இருந்தது. இங்கேருந்து தான் பிரிட்டிஷ் ட்ரூப்ஸை அவங்களுடைய பரேட்லாம் எக்ஸிக்யூட் பண்ணிகிட்டு இருந்தாங்க இந்த லானில். ப்ளஸ் அந்த ஆர்மி ஃபெஸ்டிவல்ஸ் எல்லாமே இங்கே தான் கண்டக்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த இடம் வந்து ரெண்டாம் உலகப் போர் வரைக்கும் பிரிட்டிஷ் கண்ட்ரோலில் தாங்க இருந்தது. ஆனால் பிற்காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் சிங்கப்பூருக்கு ஜாப்பனீஸ் வந்து பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை சண்டை போட்டு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை சரண்டர் பண்ண வச்சு ஜாப்பனீஸ் க ஆர்மி இந்த இடத்த டேக் ஓவர் பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் வந்து இந்த இடம் வந்து ஜாப்பனீஸ் உடைய கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த இடத்துல இப்போ என்னென்னா தியேட்டர், அதே மாதிரி கலை கலை நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறதுக்கான இடமா இதை வச்சுருக்காங்க சிங்கப்பூர் கவர்மெண்ட்டு. இங்கே பாருங்கள், அப்படியே போயிட்டுருக்கோம். இதுதான் வந்து ஆர்மி பீப்புள் இறந்து போன அஃபீஷியல்ஸோடைய கல்லறைகள். அப்போ இருந்து டாப் அஃபீஷியல்ஸ் சண்டையில் இறந்து போனாங்களே அவங்களுக்கான நினைவிடங்களாக இதை வச்சுருக்கிறாங்க. பட் சிங்கப்பூர் கவர்மெண்ட் அதை இந்த காலம் வரைக்கும் பராமரிச்சுட்டு வராங்க. அந்தந்த கல்லறையில் அவங்க பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே பக்காவாக எழுதியிருக்காங்க. அந்த காலத்து கல்லறை ஏறக்குறைய ஒரு நமக்கு ஒரு நூறு வருஷம் பழமையானது. இந்த இடம் பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இடம் செம்ம பியூட்டிஃபுல்லாக இருக்குது. வாங்க அப்படியே உள்ளே போவோம். பாருங்கள், அப்படியே உள்ளே போயிட்டுருக்கோம். இந்த இடத்த பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. கார்டன்லாம் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள். லைட்டாக இப்போ நமக்கு மழை தூறுது. அப்படியே போயிட்டுருக்கோம். வாங்க உள்ளே போவோம். இதாக தெரியுதுல்ல, இதுதான் வந்து சிங்கப்பூருடைய நேஷ்னல் மியூசியம். இது வந்து இங்கிட்ட ஒரு என்ட்ரி வச்சுருக்காங்க நேஷ்னல் மியூசியம்க்கு. அப்படியே அந்த லானு லானுக்கு அப்படியே எதிர்த்தாப்புல தான் இந்த மியூசியம் இருக்குது. இந்த மியூசியம் வந்து இப்போ நமக்கு டைம் ஆச்சு. நாம் இப்போ போய் பார்க்க போகிறதில்ல, இன்னொரு நாள் வருவோம் அந்த மியூசியம் பார்க்குறதுக்கு. ஏன்னா நாம் வந்து இப்போ ஆர்ச்சிட் ரோடு போகணும் அடுத்தது. இங்கே பாருங்கள், ஃபோர்ட் கெனாங் பார்க் போட்டிருக்காங்களா? ஸோ இது வந்து ஃபோர்ட் கெனாங் பார்க்காங்கன்னா என்ட்ரி. அப்படியே தான் போய்கிட்டு இருக்கோம். வாங்க, நம்ம இப்போ நம்ம காரை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போவோம். இதுதாங்க வந்து சிங்கப்பூர் மியூசியம். அங்கே பார்த்தோம்ல, அதோடைய இன்னும் ரெண்டு இதுதான் entry. Singapore National Museum of Singapore போட்டிருக்குல்ல இதில். அப்படியே வாங்க பாருங்கள், அப்படியே போவோம். இந்த மியூசியமில் வந்து அந்த காலத்தில் யூஸ் பண்ண வெப்பன்ஸு, இவங்களுடைய ஆர்மி பீப்புளோட யூஸ் பண்ண திங்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க. அப்படியே பாருங்கள், எவ்வளோ அழகாக ரோட்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். பாதைகளும் அழகாக அமைச்சிருக்காங்க. நாம் இப்போ நம்மளுடைய காரை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். வாங்க நம்ம காருக்கு போயிட்டு நம்மளுடைய அடுத்த ஸ்பாட்டு ஆர்ச் ரோடுக்கு போவோம். போகிற வழியில இங்கே பாருங்கள், அழகாக ஒரு செட்டப் பண்ணியிருக்காங்க. வுட்டுலேயே வுட்டுலேயே பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ப்ரீதேஸ்விண்டா அப்படின்னு போட்டிருக்காங்க இந்த இடத்துக்கு. வாங்க மக்களே, நாம் இப்போ ஆர்ச்சிட் ரோட் போகிறோம். போகிற வழியில் பாருங்கள், இந்த பில்டிங்ஸ்லாம் பாருங்கள். இந்த ரோடு எவ்வளோ அழகாக இருக்குது. மரங்கள்லாம் ரெண்டு பக்கட்டும் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. பில்டிங் பாருங்கள், வானளாவிய பில்டிங் அப்படியே பராமரிச்சிருக்காங்க. அவ்வளோ அழகாக இருக்குது சிங்கப்பூர். எங்கேயோ நம்ம யூரோப்பில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது இந்த இடத்த பார்க்கும்போது. அவ்வளோ அழகாக இருக்குங்க இந்த ரோடு. சிக்னலில் நம்ம நிற்கிறோம். நான் இந்த ரைட் சைடு இஆர்பின்னு இருக்குல்ல, இதுதான் வந்து டோலு. சிங்கப்பூரில் எப்படின்னா அந்த டோல் வந்து மேலே பார் மாதிரி இருக்கும். அதில் கார் கீழே போச்சு அப்படின்னா நம்ம அதுக்குண்டான அமௌண்ட்டை ஆட்டோமேட்டிக்காக டிடெக்ட் பண்ணிடுவாங்க. வாங்க போயிட்டுருக்கோம். நம்ம இப்போ ஆர்ச்சிட் நோக்கி ஆர்ச்சிட் ரோடை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். வழியில் உங்களுக்கு அழகழகான ஆர்கிடெக்சர் வர்றதை காட்டுறதுக்காக தான் பார்க்குறேன். இங்கே பாருங்கள், இந்த பில்டிங்கை என்ன அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், தூரத்தில் ஒரு ரெண்டு பில்டிங்கு ஒன்றுக்கு ஒன்று வித்தியாசங்க. அவ்வளோ அழகாக இருக்குது சிங்கப்பூரில். ஒவ்வொரு பில்டிங்கும் நம்ம பார்க்குறதுக்கு அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. காட்டுறேன் இந்த பில்டிங்கை பாருங்கள், கீழேருந்து மேலே வரைக்கும் எப்படி பில்ட் பண்ணியிருக்காங்கன்னு. என்ன அழகாக இருக்குது பாருங்கள். வானத்தை தொட்டுட்டு இருக்கு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த பில்டிங்கு. ஒவ்வொரு பில்டிங்கும் பாருங்கள், ஒவ்வொரு தினுசாக இருக்குது. மழை தூரிட்டு இருக்கு இப்போ. வாங்க நாம் ஆர்ச்சிட் ரோ ரோடை நோக்கி போயிட்டுருப்போம். சிக்னலில் நின்று நிற்கிறோம். நின்றுட்டு நம்ம அடுத்து அப்படியே கன்டினியூ பண்ணுவோம்.
வாங்க, இதுதான் ஆர்ச்சிட் ரோடு. நம்ம ஆர்ச்சிட் ரோடு போகிறோம். இப்போ டெக்கரேஷன் ஸ்டார்ட் ஆகிருக்கும். வாங்க பாவோம், ஆர்ச்சிட் ரோட்டில் டெக்கரேஷன்ஸை ஃபுல்லாக பார்ப்போம் எப்படிலாம் இருக்குன்னு. இங்கே பாருங்கள், ரெண்டு சைடு எவ்வளோ பில்டிங்ஸ் பாருங்கள். இங்கே பாருங்கள், ரைட் சைடு இதுக்குள்ளே தான் போகிறோமா?
இந்த
ஆ
டெக்கரேஷன்.
டெக்கரேஷனை பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல இது. அப்படியே டெக்கரேஷனை பாருங்கள், இந்த ரோடை பாருங்கள்.
Decoration. Something is going on here.
நாம் இப்போ ரைட்டில் தெரிகிற இந்த ரோட்டை தான் போக போகிறோம். வாங்க போவோம். சிக்னல்லேருந்து இப்போ கிளம்ப போகிறோம். இந்த கிறிஸ்மஸ் டைமில் இந்த ஆர்ச்சிட் ரோடை வந்து ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்கன்னு சொன்னாங்க. அதான் நம்ம பண்ண போகிறோம். ஸ்லோவாகவே இப்போ ஃபாஸ்ட்டாக போகிறோம்.
சிக்னல் விழுந்துருச்சு நமக்கு. இப்போ நாம் ரைட்டில் டேர்ன் பண்ணி ஆர்ச்சர்ட் ரோட் போகிறோம். இன்னும் வந்து லைட்ஸ் எல்லாம் போடல. ஸோ நம்ம திரும்பி வருவோம். அப்படி லைட்ஸ் போடுறதுக்கு முன்னாடி எப்படி ஆர்ச்சர்ட் ரோடு இருக்குன்னு உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்கு தான். ஆ பார்ப்போம். இங்கே பாருங்கள், ரைட் சைடு பாருங்கள் பில்டிங்கை, இந்த அப்பார்ட்மெண்ட் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நாம் இப்போ ஆர்ச்சர்ட் ரோட்டில் இருக்கோம். ஆர்ச்சர்ட் ரோட்டில் ஈவினிங் டைம்னால கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. பட் ஃபுல்லாகவே டெக்கரேட் பண்ணியிருக்காங்க ஆர்ச்சர்ட் ரோடை. எப்படி டெக்கரேட்டாக இருக்குன்னு பாருங்கள். கம்ப்ளீட்டாக ரெண்டு சைடும் எப்படி கலர் கலராக லைட்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் ஆர்ச்சர்ட் ரோடு. இந்த ரோட்டில் தாங்க ஃபுல்லாக எல்லா பிராண்டு டெக்ஸ்டைல் ஷோரூம்ஸ் எல்லாமே இந்த ரோட்டில் தான் இருக்குது. வேர்ல்டு உள்ள டாப் லெவல் டெக்ஸ்டைல் ஷோரூம்ஸ் எல்லாமே இந்த ரோட்டில் இருக்குங்க. It's mean for textiles உங்களுக்கு. ஸோ பிராண்டடாக எதுவும் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஆர்ச்சர்ட் ரோட் வாங்க. எப்படி இருக்குது பாருங்க இந்த இடம், எவ்வளோ கலர்ஃபுல்லாக லைட்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள் ஸ்ட்ரீட்டில். அங்கே பாருங்கள், இந்த பில்டிங்கில் காரை ஒவ்வொரு ஃப்ளோர்லையும் நிறுத்தி வச்சுருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். இந்த ஃப்ளோரில் ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் ஒவ்வொரு கார் நிற்கிதுங்க, கீழேருந்து மேலே வரைக்கும். எல்லாம் ஃபெராரின்னு நினைக்கிறேன். சிங்கப்பூரை பார்ப்போங்க. நைட் டைமில் சிங்கப்பூர் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறதுக்கு தான் இந்த ஷூட்டு. நைட்டில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னும் போகணும். சர்ச் பாருங்கள் என்ன கலர்ஃபுல்லாக இருக்குன்னு. இங்கே பாருங்கள் சர்ச்சு செம்மையாக இருக்குது. நைட் லைஃப் இன் சிங்கப்பூர் இதுதான். எப்படி இருக்கு பாருங்கள். அந்த பஸ்ஸு பாருங்கள், ஒரு டபுள் டக்கர் பஸ்ஸு போயிட்டுருக்கு. எதாப்புல எப்படி போகுது பாருங்கள். அங்கே பாருங்கள், அங்கே பாருங்கள் பஸ்ஸு போகுது. இந்த கேபிட்டல் கெம்பஸ்கி ஹோட்டல் வந்துட்டுருக்கோம். இங்கே பாருங்கள், இது என்ன என்ன ஆஃபீஸு? இது என்ன இது
என்ன
கொடியெல்லாம் பறக்குது. Central fire station,
Fire station.
சிங்கப்பூரோட central fire station. Okay, இது வந்து ஹெரிட்டேஜ் பில்டிங்கு ரைட் சைடு வர்றது பாருங்கள்.
ஃபோர்ட் கேனிங் பார்க்
தெரியுதா? அவ்வளோ கலர்ஃபுல்லாக லைட்ஸ் போட்டிருக்காங்க.
இங்கே தான் வந்தோம். Fort Canning Park,
ஆ
இங்கே தான் வந்து ஃபோர்ட் கேனிங்.
FortCanningPark இங்கே தான் வந்தோம்.
FortCanningPark. இங்கே பாருங்க.
இங்கே பாருங்க, ஒரு யார்டு என்ன சூப்பராக இருக்கு பாருங்க. பக்கத்தில் வந்துட்டோம்,
ம்
புரியுதா
ஆ
மக்களே? இப்போ பாருங்க, ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் லைட்டிங் பாருங்க எப்படி இருக்குன்னு. இதுதாங்க Orchard Road. Right side left side ரெண்டு சைடும் பாருங்க. Right Christmas on a great street போட்டிருக்கு. அதில் அதில் வாசிக்கிறதுல Christmas on a great street போட்டிருக்கு. வாங்க இப்போ உங்களோட சேர்ந்து நானும் ஆர்ச்சிட் ரோடை நைட்டில் எப்படி இருக்குன்னு என்ஜாய் பண்ண போகிறேன். வாங்க போவோம். பாருங்கள், ஆர்ச்சிட் ரோடு நாம் என்ட்ராகிறோம். ஆர்ச்சிட் இதுதான் இதுதான் ஆர்ச்சிட் ரோட். இதுதான் என்ட்ரி, இதுதான் என்ட்ரி. எப்படி இருக்குன்னு பாருங்கள் இந்த ஸ்ட்ரீட்டு நைட்டில். இப்படி ரைட்லேயே போ, எப்படி இருக்கு பாருங்கள் இந்த ஸ்ட்ரீட்டு. செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது. ஃபுல்லாக லைட்டிங் ரெண்டு சைடும். இங்கே பாருங்கள், ரெண்டு சைடு பில்டிங்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் ஆர்ச்சிட் ரோடு. நைட்டில் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக இப்போ நாங்கள் திருப்பி வந்தோம் இந்த இடத்துல. நைட்டில் உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக ரெண்டு சைடு பில்டிங்ஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸ்ட்ரீட் ஃபுல் ஆஃப் லைட்ஸ் பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள் ஆர்ச்சிட் ரோடு நைட்டில். ஆஹா, என்னமா கலர் கலராக லைட்ஸ் போட்டிருக்காங்க பாருங்கள், சீரியல் லைட்ஸ் எல்லாம். ஃபெஸ்டிவல் இப்படி செலிப்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்ட்ரீட்டு ஒரு உதாரணம். அவ்வளோ அழகாக செட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக வண்ண விளக்குகளால் ஜொலிக்குது சிங்கப்பூர் இந்த ஸ்ட்ரீட்டில் மட்டும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, டிராகன் குச்சி ஷோரூம் எப்படி இருக்கு பாருங்க. லைட்ஸிங் லைட்டிங்கை பாருங்க, என்ன பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க. எவ்வளோ பேர் போகிறாங்க பாருங்க செலிப்ரேட் பண்ணுறதுக்கு இன்னைக்கு. ஏன்னா சண்டே ஈவினிங். இங்கே பாருங்க செலிப்ரேஷன் நடந்துகிட்டு இருக்கு, செலிப்ரேஷன் நடந்துட்டு இருக்கு. சண்டே ஈவினிங் என்டையர் சிங்கப்பூருமே ஆர்ச்சர்ட் ஸ்ட்ரீட்டில் தான் இருக்காங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம பிரம்மாண்டமாக இருக்கா? அப்படியே பாருங்க பியூட்டிஃபுல்லாக கலர் ஆஃப் லைட்ஸ் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி பண்ணியிருக்காங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. Christmas Eve on Orchard Road. எவ்வளோ லைட்ஸ் பாருங்க ஃபுல்லாக. இது ரொம்ப லென்த்துங்க, இறங்கிலாம் நடக்க முடியாது, அதனால தான் காரில் காட்டுறோம். பாருங்க, இங்கே பாருங்க, எல்லா ஷாப்ஸுமே டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பயங்கரமாக. ஃபுல்லாகவே இந்த ஸ்ட்ரீட்டுமே அவ்வளோ அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அங்கே பாருங்கள் தோரணம் எப்படி போட்டிருக்காங்க பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள் தோரணம்லாம் போட்டு பார்க்கறதுக்கே கண் கொள்ளா காட்சியாக இருக்குது.
செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாகவே இன்றைக்கி இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாகவே பயங்கர க்ரௌடடாக இருக்குங்க. எங்கேயுமே இடம் இல்லை பார்க் பண்ணக்கூட. ஸோ அவ்வளோ க்ரௌடட். டைம் வந்து இப்போ சிங்க சிங்கப்பூரில் ஆல்மோஸ்ட் ஒம்பது ஆக போகுது. ஒம்பது மணிக்கு என்ன க்ரௌடு பாருங்கள். ஏன்னா இன்றைக்கி சண்டேங்கிறதுனால எல்லாரும் இங்கே இருந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. எப்படி இருக்குது பாருங்கள் அந்த தோரண வாயிலோட செம்மையா தெரியுதா உங்களுக்கு? இதை காட்டணுங்கிறதுக்காக நாங்கள் திருப்பி இப்போ வந்தோம். இந்த நைட் டைமில் நம்ம வந்து போய் பார்க்கணும் ஆர்ச்சிட் ரோடுங்கன்னு. எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க பாருங்கள். செம்ம பிரம்மாண்டமாக இருக்குது இந்த ரோடு. சுத் சைடில் இருக்கிற மரங்களுக்கெல்லாம் கூட லைட்ஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப பக்காவாக பண்ணியிருக்காங்க. என்டையர் ஸ்ட்ரீட்டுமே பக்காவாக தோரணம் அமைச்சிருக்காங்க. பக்கத்தில் இருக்கிற அதுக்கு அட்ஜசன்ட் இருக்கிற பில்டிங்ஸுக்கும் லைட்ஸ் அவங்கவுங்க அந்த பில்டிங் ஓனர்ஸ் போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், மரங்கள் எல்லாம் எப்படி தொங்குது பாருங்க, லைட்ஸு என்ன பிரம்மாண்டமாக இருக்குது பாருங்க. இதுக்கு தான் கிறிஸ்மஸ் டைமில் ஆர்ச்சிட் ரோடு வரணும்னு சொல்கிறது எல்லாரும் காரணம் இதுதான். அவ்வளோதான், முடிய போகுது ஆர்ச்சிட் ரோடு. ஆர்ச்சிட் ரோடு முடிய போகுது ஆல்மோஸ்ட். அவ்வளோதாங்க, இதோ எண்டு, ஆர்ச்சிட் ரோடோட எண்டு. அதான் பார்த்துட்ருக்கோம்.
ஓகே மக்களே, நம்ம ஆர்ச்சிட் ரோடு எண்டுக்கு வந்துட்டோம். இதோட ஆர்ச்சிட் ரோடு முடியுது. என்ன அழகாக இருந்துச்சு பார்த்தீங்களா கிறிஸ்மஸ் செலப்ரேஷன் சிங்கப்பூரில். இது இப்படி தான் சிங்கப்பூரில் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ இதோட நம்ம இந்த விலாகை எண்ட் பண்ணிக்குவோம். நம்மளோட இந்த ரா கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் ஏதாவது கமெண்ட் இருந்ததுன்னா கமெண்ட் பாஸ் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நீங்கள் லைக் பண்ணி ஷேர் பண்ணால் தான் யூடியூப் நம்மளோட வீடியோஸை மற்றவங்களுக்கு காட்டுவாங்க. இதோட நம்ம முடிச்சுக்குவோம். பாய்.